சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஜமா படத்தோட விமர்சனம். ஜமா தெருக்கூத்து கலைஞர்களோட வாழ்க்கைய சும்மா ஜமாய்க்கிற மாதிரி சொல்லியிருக்கிற ஒரு படம் தாங்க ஜமா. ஜமான்றதே இந்த ராத்திரியில கூத்து கட்டுறதுனாலே என்னவோ, அர்த்த ஜாமத்துல கூத்து கட்டுறதுனாலே ஜமானா ஒரு கூட்டம், அதுதான் ஜமா. அந்த ஜமான்ற பேரு உண்மையா ஜமாய்த்து இருக்குதுங்க இந்த படம். உண்மையா இந்த படத்தோட இயக்குனரும் கதையின் நாயகருமான பாரி இளவழகன் பெரிய விஷயம் அது. நான் அதை ஓப்பனிங்கே சொல்லணும். வேற லெவல்ல ஒரு படம் கொடுத்துருக்கிறாருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம அவதாரம், வெங்காயம் இந்த மாதிரி படங்களோட ஒரு சாயல்ல, வெங்காயம் எல்லாம் கூட அது வேற மாதிரியான களம். இது ஒன்லி தெருக்கூத்து. ஒரு தெருக்கூத்து கலைஞனை உலகம் எப்படி பாக்குது அப்படிங்கறத ரொம்ப அழகா, அதுவும் பெண் வேடம் போடுற தெருக்கூத்து கலைஞர்களை இந்த உலகம் எப்படி கேலியும் கிண்டலுமா பாக்குதுங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்குது இந்த படம். இந்த படத்துல அம்மு அபிராமி கதாநாயகியா நடிச்சிருக்கிறாங்க. இந்த பாரி இளவழகன் அவர் தான் கதையின் நாயகர், அவர் தான் இயக்குனரும் கூட இந்த படத்துக்கு. இது இல்லாம இவங்க கூட சேத்தன் அவர் நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேவதர்ஷினி நடிகை தேவதர்ஷினி அவங்களுடைய கணவர். இவ்வளவு நாளும் மனைவிக்கு இடம் கொடுத்துட்டு ரொம்ப பெரிய நடிகர் அவர். என்னெல்லாம் கேட்டா நாசருக்கு ஈக்குவலான அவர் நடிகர் அவரை நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பிரமாதமான நடிகர். இப்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப விடுதலை, அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்திருக்கிறாரு. தொடர்ந்து நடிக்கணும் அவருங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். ஒரு கூத்துவாதியாரா அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு. அவரை மாதிரியே இந்த படத்துல இந்த பையனுக்கு வந்து, அதாவது இந்த கூத்து கலைஞனுக்கு வந்து அப்பாவா வர்றாரு தயாளன். இதுல ஒரு முழு பேர் சொல்றேன் நானு. அந்த அப்பா கேரக்டர் நடிச்சவரும் அவரும் சேத்தனும் சேர்ந்து அவங்க ஊர்ல ஒரு ஜமா, அதாவது ஒரு தெருக்கூத்து கலைஞர்கள் குழுவை உருவாக்குவாங்க. அந்த குழுவை அவங்க அப்பாவை ஒரு மாதிரி கழட்டி விட்டு நம்மால ஊர் தலைவர்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம சேத்தனை எடுத்துருவாரு. அப்பாவை தூக்கி வெளியில போட்ட பிறகும் பையன், அதான் நம்ம பாரி இளவழகன், அவர் வந்து சேத்தனோட ட்ரூப்ல போய் எனக்கு எப்படியாவது ஒரு வேஷம் கொடுங்க நான் நினைக்கிறேன்னு அவருக்கு வந்து திரௌபதி, குந்தி, நளாயினி இந்த மாதிரி கேரக்டர்களை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலும் இந்த படத்துல வந்து மகாபாரத போர் தான் பெரிய இதுவா இருக்குது. அதுவும் 18வது அத்தியாயம், 18வது நாள் போர் அதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த தெருக்கூத்து கலைஞருக்கு அந்த தெருக்கூத்து வாத்தியார், அவர் தான் சேத்தனோட மகள் அம்மு அபிராமிக்கு தான் இவர் மீது காதல். இவர் வந்து வாத்தியாரோட பொண்ணுன்ற எண்ணத்துலதான் இருக்காரு. ஆனா அதுக்காக இவர் சில தியாகங்களை பண்றாரு. அதாவது பண்ணையத்துக்கு வேலைக்கு அனுப்ப பாப்பாரு அவங்க அப்பா சேத்தன் வந்து பொண்ணை. ஆனா வந்து அதுக்கு பதிலா நான் போறேன், அது படிக்கிற புள்ள படிக்கட்டுமே, எனக்கு தான் படிப்பு வரல அப்படின்ட்டு ஒரு தியாகம். அதனால அந்த பொண்ணுக்கு இவர் மேல ஒரு காதல். அதனால மட்டும் இல்ல, நீ பொம்பளை வேஷம் போட்டாலும் நீ தாண்டா ஆம்பளை, எவன்டா ஆம்பளை அப்படின்னு கேட்கிறப்ப நமக்கே சுருக்குன்னு தைக்குது. ஒருத்தர் ஒருத்தர் புறம் பேசிட்டு திரியறவனுங்க இவனுங்கெல்லாம் ஆம்பளையா அப்படின்னு கேட்கிறப்ப நமக்குள்ளார சில கயமை இருக்கும் இல்லையா, அதை கூட இந்த படத்துல ஒட்ட வரையில அப்படியே நம்ம கடந்து போறப்ப நம்ம கூட கொஞ்சம் கொஞ்சம் தப்பா இருக்கோம்ல அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துதுங்க அந்த கேரக்டர். அதனால வந்து உன்னை கிண்டல் பண்றவன்லாம் ஆம்பளை கிடையாது, நீ தாண்டா ஆம்பளை, நீ ஒரு தொழில் செய்யற, அதுக்காக அந்த வேஷம் போடுற அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி இவரை தொடர்ந்து காதலிக்கும். இவங்க அப்பா எதிர்ப்பாரு. இவரோட எண்ணம் எல்லாம் தன் அப்பா வெளியேற்றப்பட்ட அந்த ஜமாவுக்கு தான் கூத்துவாதியார் ஆகணும், ஜமாவோட ஓனர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனா ஊர்ல வந்து இன்னும் ஹார்மோனியம், இன்னும் சில கேரக்டர் எல்லாம் பண்றது, பூனைன்னு ஒரு கேரக்டருங்க வேற லெவல்ல பண்ணிருக்காரு. இவரை வந்து அப்பப்போ உசுப்பத்தி விடுறது, இவரை புளியாக்குறதே அந்த பூனை கேரக்டர் தான். அப்படியே கொஞ்சம் கம்முன்னு இருக்கும், ஆனா கருத்து சொல்றப்ப சும்மா கும்முன்னு சொல்லும் பாருங்க, அதுல வேற லெவல்ல படத்துல. அது மாதிரி இன்னொரு குடி கோவிந்துன்னு ஒரு கேரக்டர், உங்க அப்பா ஆரம்பிச்சது வேண்டாம் இந்த தெருக்கூத்து, இந்த தாண்டவம், அதான் சேத்தனோட கேரக்டர் நம்ம புடுங்கிட்டான்டா அநியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரு. அதுவும் அந்த ஆடி மாசத்துல கூ ஊத்தி அந்த மாதிரி பண்ண பிறகுதான் அவங்களுக்கு வந்து அந்த கூத்து கட்டுற பர்மிஷன் கிடைக்கும். அது வந்தாதான் ஊர்ல மழை வரும், அது வந்தாதான் யார் மேல சாமி இறங்குதோ அவன் தான் அந்த கூத்துக்கு வந்து ஒரு லீடர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் வந்து படத்துல வந்து நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இந்த தெருக்கூத்து பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஜமாவில இருந்து, அதாவது ஒரு தெருக்கூத்து குழுவுல இருந்து இன்னொரு தெருக்கூத்து குழுவுக்கு சம்பளம் பத்தல இல்ல கருத்து வேறுபாடு அப்படின்னு போகணும்னா ஆடி மாசத்துலதான் போகணும் அப்படிங்கிற எழுதப்படாத அக்ரிமெண்ட்லாம் அவங்களுக்குள்ளார அதை மீறுற சிலர் இன்னைக்கு சிலர் வந்து குடியால இந்த தெருக்கூத்து கலைஞர்களோட படுற நிலை, இப்படி எல்லாத்தையும் பேசியிருக்குது இந்த படம். அதுல ஒரு அழகான காதல், அதுவும் இளையராஜாவோட மியூசிக்கோட ஒரு பாட்டு ஒண்ணு வரும் பாருங்க, நான் எப்போ வருவேன் உன் அவசரத்துக்குன்னு ஒரு பாட்டு பிரமாதமா பண்ணிருக்கிறாரு ராஜா சார். உண்மையா இந்த மாதிரி படங்கள்ல இளையராஜாவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இந்த கிராமிய மனம் கமால்ற படங்களுக்கு மியூசிக் போடுறதுக்கு ராஜா அவரை தவிர யாருமே கிடையாது. அவர் அழகா பண்ணிருக்கிறாரு. இதுல வந்து திரௌபதி வேஷம் கட்டிட்டு இந்த ஹீரோ PariElavazhagan வர்றப்பெல்லாம் உண்மையா நமக்கு அவ்வளவு பிரமாதமா இருக்குது. ஆனா அவருடைய ஆசையெல்லாம் அர்ஜுனன் வேஷம் கட்டணும், அப்பதான் வீரமான ஆண் மகனா இருக்க முடியுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்காரு. அதே மாதிரி அவர் இந்த பெண் வேடங்கள் போடுறதுக்கு முன்னாடி அவர் ஆனா அழகா அந்த ரெண்டு கார்னரையும் கரெக்டா நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருப்பாருங்க. ஒரு மனுஷனால, அதுவும் புதுமுகமா நடிச்சிருக்கிறாரு இந்த படத்துல. இந்த படத்தோட இயக்குனரும் அவரு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவருடைய இதுலயே அந்த ஜீன், நான் அதை பிரஸ் மீட்ல கேட்டேன், சொன்னாரு அவருக்குள்ளாரே அந்த தெருக்கூத்து ஜீன் இருக்குது, அவங்க பரம்பரையை சேர்ந்தவங்க தெருக்கூத்துல இருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. இது எல்லாத்துக்கும் மேல இந்த படத்துல இவருடைய உண்மையான தந்தையும் ஒரு கேரக்டரா அந்த ஊர் தலைவரா படத்துல வர்றாரு. வேற லெவல்ல பண்ணிருக்கிறாரு. இவருக்கு எதிராக சேத்தனோட சேர்ந்துகிட்டு அவரு பண்ற சதிகள் எல்லாமே பிரமாதமா இருக்குது. இப்படி இந்த படத்தை பத்தி சொல்லிட்டே போலாம். இந்த படம் மொத்தமும் திருவண்ணாமலை அந்த ஏரியாக்களை சுத்தி எடுக்கப்பட்டிருக்குது. வேற லெவல்ல இருக்கு. இந்த படத்தை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம பாருங்க. அவ்வளவு அருமையான ஒரு படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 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 திருப்தியான ஒரு மனநிலையை கொடுத்த ஒரு படம். தெருக்கூத்துல வந்து நமக்கு வந்து தெருக்கூத்துன்னா நமக்கு அவதாரம் தான் கண் முன்னாடி வரும். அதுக்கு முன்னாடி நவராத்திரி வரலாம். ஆனா இந்த படம் வந்து வேற ஒரு களம். அதாவது புறக்கணிக்கப்பட்ட கலைஞர்களை ஒரு மாதிரி தூக்கி வச்சு பேசியிருக்கிற படம்னு கூட நான் சொல்லுவேன். அதுல வந்து இவங்க எல்லாரையும் காட்டிலும் இந்த பூனை கேரக்டர்ல வந்த அந்த வசந்த் மாரிமுத்து, ஜேசுராஜ், இந்த குடிகோவிந்துங்கிற ஒரு கேரக்டருங்க, டக்குனு திருவிழாவில கலவரம் பண்றது, அந்த கூழ் காய்ச்சறதுக்கு ஏன்டா 11 வருஷமா அவன் அப்பம் போன பிறகு நீங்க போட்டுட்டு இருக்கீங்க, எவனுக்காவது சாமி வந்து இறங்குச்சுடான்னு அந்த யதார்த்தமான பேச்சு நடையில கேட்கிற விதம். அது மாதிரி அந்த ஊர் தலைவரா வர்ற இளவழகன், இந்த பாரி இளவழகனோட அப்பா, அவரும் பிரமாதம். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு குட்டி பையன் இருப்பாங்க படத்துல, ஸ்ரீ சரவணன் பேரு. பெரிய மனுஷன் மாதிரியே பேசுவான். இவங்க இந்த இந்த இவரு இவரு இந்த மாதிரி கொஞ்சம் பெண் தன்மை உள்ள கேரக்டருங்க ஊர்ல பாத்தீங்கன்னா சின்ன பசங்களோட தான் அதிக சிநேகம் வச்சுக்கும். ஏன்னா மத்தவங்க இவங்களை ஓட்டுவாங்க. இந்த படத்துலயும் சில ஓட்டெல்லாம் நடக்குது இவரை. அப்புறம் அந்த பையனே வந்து அம்மு அபிராமிக்காக இவருக்கு சப்போர்ட்டா மாறுவான். ஊர் தலைவர் பையனா நடிச்சிருக்கான். அந்த கேரக்டரும் பிரமாதமா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல கிளைமாக்ஸ்ல அம்மு அபிராமியும் இவரும் அந்த பையனுக்கு கட்டி வைக்கிறதோ, இந்த மாதிரி ஒரு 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 படத்தை ஒரு மாதிரி எடுத்துட்டு போய் ஒரு மாதிரி ஒரு சோகமா முடிக்கிறதோ அதெல்லாம் இல்லாம ரொம்ப அழகா இந்த ஹீரோ நினைச்சது கடைசியில நிறைவேறச்சா இல்லையாங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காருல. ஜமாய்த்து இருக்குது. இந்த படத்துக்கு வந்து லேர்ன் அண்ட் டெக் ப்ரொடக்ஷன்ஸ் பேனர்ல இந்த படத்துக்கு முன்னாடி இந்த கூழாங்கல் படத்தை தயாரிச்சாரு. அந்த படமும் பிரமாதமான ஒரு படம். அவர் தான் இந்த படத்துக்கு வந்து தயாரிப்பாளர், அந்த நிறுவனம் தான். இளையராஜா மியூசிக் படத்துக்கு பலம். அது மாதிரி இந்த படத்துல அம்மா கேரக்டர் நடிச்சிருக்கிற அந்த மணிமேகலை, வட சென்னை ஃபேம் அவங்க, ஸ்ரீ கிருஷ்ண தயாள், அதான் அப்பா கேரக்டர் இந்த பையனுக்கு. அவர்லாம் அந்த அப்பா கேரக்டர் அந்த ஏமாற்றத்தை வெளிப்படுத்துறப்ப அவ்வளவு பிரமாதமா இருக்குங்க. அது மாதிரி சேத்தன்லாம் சேத்தனுக்கு நிகரான நடிகரே இல்லைன்னு சொல்லலாம். நாசர் ஒருத்தரை சொல்லலாம், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் பிரமாதமா பண்ணிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து பாரி இளவழகன் பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறாரு, செய்திருக்கிறாரு. தெருக்கூத்தை பத்து A to Z தெரிஞ்சுக்கணும்னா நீங்க தயவு செய்து இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். தெருக்கூத்து தெரியாதவர்களுக்கு கூட இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஜமா ரசிகர்களால் மொய்க்கப்பட வேண்டும் ஜமா அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.